SBOவில் உறுப்பினர்களாக இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இங்கே கேள்வி கேட்காம இருக்கவும் முடியல. ஆனால் கேள்வி கேட்கறதால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்றதும் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் கேள்வி கேட்காம இருக்க முடியல. ஏன்னா கேள்வி கேட்காமல் இருக்க வேண்டிய காலகட்டங்கள்லாம் நம்ம என்னைக்கோ கடந்துட்டோம். கேள்வி கேட்க சூழ்நிலையில் நம்ம தள்ளப்பட்டோம். ஆனாலும் கேள்வி கேட்கறதுனால ஏதாவது யூஸ் இருக்குன்னு பார்த்தீங்களா? யூஸ் கிடையாது. இருந்தாலும் இந்த இடத்துல என் மனசில் இருக்கிற சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு போகலான்னு நான் நினைக்கிறேன். அது யாருக்கு பிரயோஜனப்படுமா படாதான்றதெல்லாம் எனக்கு தெரியல. என் மனசில் பட்டதை இங்கே சொல்லிட்டு போயிடுறேன். நம்ம எப்பயுமே இங்கே கமெண்டர்ஸை வந்து குறை சொல்லிட்டு இருக்கோம். ஏன் குறை சொல்கிறோம்? அவங்க எதுவும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பேமெண்ட் எப்போ வரும்னு கேட்டால் வரும்போது தான் வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும், அவங்களும் நம்மள மாதிரி ஒரு மெம்பர் தான். இன்னொன்று, கம்பெனியில் அவங்களுக்குன்னு ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க, கமாண்டர் அப்படின்னு. அந்த பொசிஷன் கொடுக்கும்போது அவங்க நமக்கு வேலை செய்வாங்களா, கம்பெனிக்கு வேலை செய்வாங்களா? கம்பெனிக்கு தான் வேலை செய்வாங்க. கம்பெனி என்ன சொல்லுதோ அதை மட்டும் தான் செய்வாங்க. கம்பெனி சொல்லாத ஒரு விஷயத்தை அவங்க செய்ய மாட்டாங்க. நமக்காக கம்பெனியில் போய் அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்படின்னா அவங்களுக்கு அந்த பொசிஷனே தேவையில்லையே. சிம்பிளாக சொல்லணும்னா கூலிக்கு மாரடிக்கிறது. கம்பெனி சொல்றதை அப்படியே உங்களுக்கு வந்து காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணுவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அவங்களோட வேலை. அதோட அவங்க உங்களுக்காக போயிட்டு பேமெண்ட் எப்போ வரும், அதே எப்போ வரும், இதே எப்போ வரும்லாம் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு அது வேலையும் கிடையாது. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்புறம் online part time job அப்படின்னா என்ன? நான் இப்போ SBOவையும் சேர்த்து தான் சொல்கிறேன். உங்களுக்கு மேலே ஒரு 40 பேர் இருக்கான் அப்படின்னா 40 பேர் ஜெயிக்கிறான். ஆனால் அதே இது உங்களுக்கு கீழே ஒரு 400 பேர் பணத்தை இழக்கிறான், தோக்குறான்னு அர்த்தம். உங்களுக்கு மேலே ஒரு 400 பேர் இருக்கான் அப்படின்னா அந்த 400 பேர் ஜெயிப்பான். ஒரு 4 லட்சம் பேர் உங்களுக்கு கீழே பணத்தை இழக்கிறான், தோக்குறான்னு அர்த்தம். இது ஒரு சூதாட்டம் மாதிரி. இது உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல. ஒரு இடத்துல தோத்த உடனே நம்ம என்ன பண்றோம்? விட்ட பணத்தை பிடிக்கணும். அது 1000 இருந்தாலும் சரி, 6000 இருந்தாலும் சரி, 10,000 இருந்தாலும் சரி. உடனே நம்ம என்ன பண்றோம்? அடுத்து எங்கேயாவது ஜாப் கிடைக்காதா, அடுத்து எங்கேயாவது ஒரு பார்ட் டைம் ஜாப் இருக்கான்னு தேடி ஓடுறோம். ஆனால் கடைசியில் நமக்கு கிடைக்கிற பரிசு எல்லாமே ஏமாற்றம், தோல்வி, பண இழப்பு மட்டும்தான். அதை யாருமே நம்ம எப்பயுமே புரிஞ்சுக்கிறது இல்லை. அந்த மேலே இருக்கிறவன் எப்படி ஜெயிக்கிறான்? அவனுக்கு ஒரு பேஸ்மெண்ட் இருக்கு, யூடியூப்னு வச்சிருக்கான். சோசியல் மீடியாவில் வந்து அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான்? ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கான். அவன் ஆசை வார்த்தைகளை விதைப்பான், அவன் ஜெயிச்சுட்டு போயிடுவான். அவன் இதில் தோத்தாச்சா கீழே உள்ளவன்ட்ட எதை எதாவது சொல்லி எடுத்து உருட்டி புரட்டி அடுத்த ஜாப் அவன் ப்ரொமோட் பண்ண போயிடுவான். அது நமக்கு புரியவே புரியாது என்னைக்குமே. ஒரு சூதாட்டம் மாதிரி விட்டதை பிடிக்கணும். ஏன்னா நம்ம சூழ்நிலை, தேவை, குடும்ப சூழ்நிலை இதெல்லாம் அப்படி இருக்கு. அதை இந்த மாதிரிப்பட்டவங்க பயன்படுத்திக்கிறாங்க. SBO மாதிரிப்பட்ட கம்பெனிகள் பயன்படுத்திக்கிறாங்க நல்லாவே. நமக்கு கடைசியில் கிடைக்கிற பரிசு தோல்வி, இழப்பு, இது மட்டும்தான். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் நல்லா. சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த ரீஃபண்ட் மெம்பர்ஸ், ரீஃபண்ட் அப்ளை பண்ண மெம்பர்ஸ் எல்லாம் என்னங்க தப்பு பண்ணாங்க? என்ன தப்பு பண்ணாங்க?
தீபாவளிக்கு ஆஃபர் போட்டாங்க. நம்ம பழைய மெம்பர்ஸ் எல்லாம் நம்ம தேவைக்காண்டியும் ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் இருக்காதா அப்படின்றக்காண்டியும் என்ன சொல்லி போட்டாங்க? சில்வர்ல இருந்து நீங்கள் கோல்டுக்கு போனால் இவ்வளோ சேலரி, அதுக்கு இவ்வளோ ரெஃபர் பண்ணணும், ரெஃபரல் இது சில்வர்லேருந்து கோல்டு, கோல்டு டு நீங்கள் டைமண்ட் போகணும்னா இதுக்கு இவ்வளோ ரெஃபர் கொடுத்தா போதும், அதுக்கு இவ்வளோ சேலரி கிடைக்கும், இவ்வளோ கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசையை நம்ம மேலே விதைச்சாங்க. நம்மளே என்ன பண்ணோம்? சூழ்நிலை, தேவை, ஆசைன்னு இதை சொல்லக்கூடாது. ரெஃபர் பண்ணோம், நியூ மெம்பர்ஸ் உள்ள கொண்டு வந்தோம். அதோட என்ன பண்ணாங்க? கம்பெனிக்குள்ள காசு வரும்போது அவங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, கவர்மெண்ட் சைடில் இஷ்யூ இல்லை, ஒரு மெம்பர் பண்ண தப்பு கிடையாது, எல்லாம் உள்ள வந்துச்சு. இழுத்து மூணாங்க. அந்த ரீஃபண்ட் அப்ளை பண்ண மெம்பர்ஸ், அந்த ஜாயின் பண்ண நியூ ஜாயினர்ஸ் ஒரு பேமெண்ட் கூட எடுக்கல. கடைசியில் 2 வருஷம் கழிச்சு வந்தாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டினியூ பண்ணுங்க, இல்லைனா ரீஃபண்ட் அப்ளை பண்ணிட்டு உங்க காசை வாங்கிட்டு போயிட்டே இருங்கன்னு சொன்னாங்க. உடனே அவங்களும் பார்த்தாங்க, சரி நமக்கு இது வேலைக்கு ஆகாது, இதில் நம்ம சம்பாதிக்க முடியாது அப்படின்னு முடிவு பண்ணி கிட்டத்தட்ட நிறைய பேர் 1 லட்சம் பேர்கிட்டலாம் இருக்கும் ரீஃபண்ட் அப்ளை பண்ணாங்க. கடைசியில் என்ன சொன்னாங்க? ஜிஎஸ்டி எல்லாம் போக எங்களுக்கு 5300 சில்லற ரூபா கொடுக்க முடியும்பா, அதான் கொடுப்போம். ஆனால் இந்த நிமிஷம் வரை கொடுத்தாங்களா? இல்லை. அவங்க என்னங்க தப்பு பண்ணாங்க? அவங்க எப்படி எப்படியோ காசை வாங்கியிருப்பாங்க, இருந்தவன் கொடுத்துருப்பான், இல்லாதவன் கடனை கடனை புரட்டி எடுத்து கொடுத்துருப்பான். அவங்களுக்கான ரிசல்ட் என்ன? எப்போ கொடுப்பீங்க? அதுக்கான பதிலே இல்லாம போயிடுச்சே. அது அப்படியே மறைஞ்சிட்டே இருக்கு. உங்கள்கிட்ட இருந்து அது அந்த ரீஃபண்ட் ஆப்ஷன் மறைஞ்சிட்டே இருக்கு. கேட்டா சொல்றீங்க சர்வீஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டான்னு, கிளவுட் ஸ்டோரேஜ் பர்ச்சேஸ் பண்ணிட்டான்னு சொல்றீங்க. என்னங்க பைத்தியக்காரத்தனமா இருக்கு? ஒரு பேமெண்ட் கூட எடுக்காம பாவம் அவன் காசையும் வாங்கிட்டு அவனுக்கு ரிட்டனும் தரமாட்டேன்னு சொன்னா என்னங்க நியாயம் இதுல? ஒண்ணுமே புரியல. அதே மாதிரி ஓல்டு விட்ரா தான் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கீங்க. ஏன் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கீங்க? கேட்டா சொல்றீங்க ஜீரோ பண்ணிட்டு தான் அடுத்து நம்ம வந்து பிரைவேட் லிமிடெட் ஆயிடுச்சுனால ஜீரோ பண்ணிட்டு தான் நம்ம இதுக்குள்ள நுழையணும், எதுக்குள்ள புது புது பிளான்குள்ள நம்ம நுழையணுன்றீங்க. அப்புறம் ஏங்க அந்த புதுசா இப்ப சேர்ந்தவங்களுக்கு விட்ரா கொடுத்துட்டு இருக்கீங்க? இதை ஓல்டு விட்ராவில ஜீரோ பண்ண வேண்டியதானங்க? அதை ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. அதை ஏன் பெண்டிங் போட்டு வரீங்க? 5 6 பேருக்கும் நியூ விட்ரா டெய்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ ஓல்டு விட்ராவல் என்ன ஆச்சு? இதே இவங்க தானங்க இப்போ நியூ விட்ரால் நீங்க கொடுத்துட்டு இருக்கவங்களை சேர்த்து விட்டது. இதை கோல்டு பண்ணி வச்சிட்டீங்க. ஜீரோ எந்த வருஷம் பண்ணுவீங்க? அதுக்கப்புறம் ஒரு நியூ விட்ராவல் இருக்கு, அதையும் சொல்லி சொல்லி காலம் தள்ளிட்டே போறீங்களே. இந்த தரேன் அப்புறம் தரேன், இந்த ரிக்வஸ்ட் கொடுத்துருவோம், இந்த வாரம் அடுத்த வாரம் ரிக்வஸ்ட் கொடுத்துருவோன்றீங்க. ஆமா ஆமா அக்கௌண்ட்ல நானே பார்த்திருக்கேன். அந்த வாலெட்ல 50,000 இருக்கு, 40,000 இருக்கு, 30,000 இருக்கு. இதுவே கோல்டு பண்ண நீங்க இனிமே வரப்போ போற நியூ விட்ராவலை எப்படி கொடுக்க போறீங்க? அதுல வேற டிரான்ஸ்பரன்சின்னு பேசுறீங்க. எங்க கம்பெனி டிரான்ஸ்பரண்டா இருக்குன்னு. என்ன டிரான்ஸ்பரண்டா இருக்குங்க? எப்ப தான் கொடுக்க போறீங்க? ஒண்ணுமே புரியலையே. பைமோட்டு கூப்பன் கோட் சேல்ஸ் காசை வாங்கும் போது என்ன சொன்னீங்க? உள்ள போகும்போது அழகா போச்சே பைமோட்டு கம்பெனிக்கு 10,000 ரூபா, 4 மாசத்துல திருப்பி கொடுப்போம், 13,000 ரூபாய் கொடுப்போம். நீங்க என்ன நடந்துச்சு? கடைசியில அதுக்கும் ஒரு காரணத்தை சொல்லி 11,700 நீங்க. அதுவாது ஒழுங்கா போயிட்டு இருக்கா? அதுவும் இல்லையே. ஏதோ ஒரு ஆளுக்கு 2 ஆளுக்கு போடுறீங்க. இப்படி போட்டுட்டு இருந்தா இது எந்த வருஷம் முடியும்? கேட்டா ஒரே கேள்வி, நம்ம கம்பெனி வந்து உலகத்திலே சிறந்த கம்பெனின்றீங்க. இதுவா சிறந்த கம்பெனி?
இன்னொன்று கேள்வி கேட்கக்கூடாது, உங்களை கேள்வியே கேட்கக்கூடாது. ஏன்னா நீங்க அப்படி செழிக்க செழிக்க நீங்க மக்களுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க. கேள்வி கேட்காத அளவுக்கு நீங்க செழிக்க செழிக்க பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே தெரியல. மொத்தத்துல என்ன பேசுறது, என்ன நம்ம சொல்றது, என்ன சொன்னாலும் ஒரு யூஸும் இல்லைன்றது மட்டும் அது நல்லா தெரியுது. எங்க போனீங்க சார்? ஒரு 2-3 வாரமா எங்க போயிட்டீங்க? ஆளையே காணோம். வந்து பேச வேண்டியதானே சார்? சும்மா வந்து இன்னும் 5 நாள்ல வந்துருவாரு, 4 நாள்ல வந்துருவாரு. கேட்டா பேக்ரவுண்ட்ல ஒர்க் போயிட்டு இருக்கு, அது போயிட்டு இருக்கு, இது போயிட்டு இருக்கு. ஒரு மெம்பர் செஞ்ச தப்புனால நாங்க மாட்டிட்டு நிக்கிறோம். கவர்மெண்ட் சைட்ல ஒரு இஷ்யூ. கதை கதையா விடுவீங்களே. ஒரு 2 வாரம் உங்க கதையை காணோம். எங்க போயிட்டீங்க? எங்க ஓடி ஒளிஞ்சிட்டீங்க? வந்து சொல்ல வேண்டியதானே சார்? நீங்க தானே டிரான்ஸ்பரண்டா இருக்கீங்க, வந்து சொல்ல வேண்டியதானே என்ன பிரச்சனைன்னு. அது மட்டும் இல்ல, பெண்கள் சேஃப்டின்னு சொல்லுவீங்க, பெண்கள் பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம்னுவீங்க. அதான் ஃபேஸ்புக்கில் எல்லாத்தையும் வந்து பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒரு ஃபேஸ்புக்னா அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ப்ரொஃபைல் லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் தாங்க போடுற பதிவு ஷோ ஆகணும்னு நினைச்சு ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் ஆப்ஷனை செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்க என்ன பண்ணீங்க, பப்ளிக் ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும், எதுவுமே லாக் பண்ணக்கூடாது நீங்க. இது பெண்கள் சேஃப்டியா? உங்களுக்கு என்ன சார் ரைட்ஸ் இருக்கு? எங்க ஓன் அக்கௌண்ட்ல நீங்க பப்ளிக் ஆப்ஷன் வைக்கணும், அப்புறம் ப்ரொஃபைல் லாக் பண்ணக்கூடாது, இதெல்லாம் சொல்ல உங்களுக்கு என்ன சார் ரைட்ஸ் இருக்கு? நீங்க யாரு? எங்க பர்சனல் விஷயத்துல தலையிட நீங்க யார் சார்? இதுதான் பெண்கள் சேஃப்டியா? இதுதான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கா? எங்க பர்சனல் அக்கௌண்ட்டை நாங்க எங்க இஷ்டப்படி தான் வைக்கணும், அது எங்களோட ரைட்ஸ். அந்த ரைட்ஸுக்குள்ள நுழைய நீங்க யார் சார்? டெலிகிராம்ல எங்க நேம் போடணும், ஸ்டாப் ஐடி போடணும்ன்றீங்க, அதை சொல்ல நீங்க யார் சார்? அது எங்க ஓன் அக்கௌண்ட், அதை சொல்ல நீங்க யாரு? உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? எங்க பர்சனல் அக்கௌண்ட்ல தலையிட நீங்க யாரு? அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. அதை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இதுதான் பெண்கள் சேஃப்டியா? எல்லா பெண்களும் என்ன பண்ணிருப்பாங்க, ப்ரொஃபைல் லாக் பண்ணிருப்பாங்க மேக்ஸிமம். ஏன்னா சேஃப்டியா இருக்கணும்ன்றக்காண்டி, இந்த சோசியல் மீடியால சேஃப்டியா இருக்கணும்ன்றக்காண்டி ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் தாங்க போடுற பதிவு போடணும்னு நிறைய பேர் 99% பெண்கள் அப்படி தான் இருப்பாங்க. ஆனா அதை நீங்க என்ன பண்றீங்க, சேஃப்டியை பிரேக் பண்றீங்க. அந்த ரைட்ஸை கொடுத்தது உங்களுக்கு யாரு? இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க யூடியூப் சேனல், உங்க கம்பெனியோட YouTube channel comment section enable பண்ணி பாருங்க. ஆனா நீங்க எனபிள் பண்ண மாட்டீங்க. ஏன் எனபிள் பண்ண மாட்டீங்க? அங்க கிழிச்சு தொங்க விட்டுருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால சேஃபா என்ன பண்ணிருக்கீங்க, எனபிள் பண்ணாம அந்த கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க உங்க கம்பெனி யூடியூப் சேனல்ல. அதே மாதிரி உங்க கம்பெனி ஃபேஸ்புக் குரூப்ல இருக்கிற குரூப்ல என்ன பண்ணிருக்கீங்க, போஸ்ட் நாங்க போட்டா அட்மின் அப்ரூவல் பண்ணாதான் அந்த போஸ்ட் ரிலீஸ் ஆகும். அதே இது அட்மின் அப்ரூவல் வித்தவுட் அப்ரூவல்ல போஸ்ட் ரிலீஸ் பண்ற மாதிரி போட்டு வைங்க, கிழிச்சு தொங்க விட்டுருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்படியெல்லாம் உங்க சேஃபை நீங்க பாக்குறீங்க. அப்படி பாக்குற நீங்க பெண்கள் சேஃபை பத்தி நீங்க பேசுறீங்களா? உங்களுக்கு என்ன சார் தகுதி இருக்கு? அது பெரிய தப்பு. யாருமே கேட்காம இருக்காங்க இன்னும். இதுதான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கா? ஃபேஸ்புக்ல வந்து பப்ளிக் ஆப்ஷன் செலக்ட் பண்ணு, ப்ரொஃபைல் லாக் பண்ணாத இப்படின்னு சொல்றதா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கா சார்? எங்க பர்சனல் அக்கௌண்ட்ல தலையிட நீங்க யாரு? அதே மாதிரி ஸ்டார் ஹெல்த்ல இருந்து மெசேஜ் வருது வாட்ஸ்அப்புக்கு, அது எப்படி வருது? யார் டேட்டாவை ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு கொடுத்தது? எங்க டேட்டாவை யார் கொடுத்தது சொல்லுங்க பாப்போம். எங்க டேட்டாவை நீங்க தான் ஷேர் பண்ணிருக்கீங்க. அதுக்கு அதெல்லாம் உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு சார்?
இல்லை, உங்க யூடியூப் சேனலையும் உங்க ஃபேஸ்புக் குரூப்லையும் இந்த சாட் ஆப்ஷன் எனபிள் பண்ணி விடுங்க சார். தைரியம் இருக்கா உங்களுக்கு? முடியாது. தயவு செய்து மக்களை ஏமாத்தாதீங்க. நீங்க ஏமாத்திட்டே இருக்கீங்க. உங்க பேச்சு எல்லாமே ஏமாத்து பேச்சு மட்டும்தான். உங்க பேச்சுல ஒரு துளி கூட உண்மை கிடையாது. மக்களுக்கு சீக்கிரம் சொல்யூஷன் கிடைக்கணும். அந்த பைமோட்ல நீங்க 11,700 கூட தர வேண்டாம், எங்களோட 10,000 தந்துட்டு போயிருங்க, எங்களை ஆளை விட்டுருங்க. நீங்க பேசுற ஆடியோ ஃபுல்லாமே ஃபேக் ஃபேக் ஃபேக், எந்த உண்மையும் கிடையாது. என்னத்தை சொல்றேன்னு எனக்கு தெரியல, அவ்வளவு மனவேதனையா இருக்கு சார். மக்களே, உங்களுக்கு ஒண்ணே ஒன்று சொல்றேன், இந்த மாதிரி பட்ட ஆன்லைன் ஜாப்ல சேர்ந்து உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்க. உங்களுக்கு நீங்க இழப்பை மட்டும்தான் சந்திப்பீங்க. நீங்க எந்த ஒரு வெற்றியும் இதில் அடைய போறதே கிடையாது. கடைசியா ஒன்று சொல்றேன், ஒருத்தன் ஏமாத்துறான் பாத்தியா, அவனுக்கு ஏமாறவும் தெரியும், ஏமாற்ற மட்டுமே தெரியும். இன்னொருத்தன் ஏமாந்துட்டே இருக்கான் பாத்தியா, அவனுக்கு யாரையுமே ஏமாத்த தெரியாது. இது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா இது ரெண்டுக்கும் நடுவில் தான் நம்ம வாழ்க்கையே போயிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. நன்றி.